எனக்கென ஒருவரும் இல்லாமல் போனாலும் உனக்கென நான் இருப்பேன். எனக்கென ஒருவரும் இல்லாமல் போனாலும் உனக்கென நான் இருப்பேன். உனக்கென வாழ்வதில் உண்டாகும் சந்தோஷம் பெரிதென வாழ்ந்திருப்பேன். பூமி தாண்டா நம்ம தாயி, வீதி தாண்டா நம்ம வீடு. இது போதும் போதும் கண்ணே நீ தூங்கு. எனக்கென ஒருவரும் இல்லாமல் போனாலும் உனக்கென நான் இருப்பேன். உனக்கென வாழ்வதில் உண்டாகும் சந்தோஷம் பெரிதென வாழ்ந்திருப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம். Uthavum Uravugal மனிதநேய அறக்கட்டளை சார்பாக இந்த அம்மா முடியாதவங்களுக்கு காகம் ஊராட்சி, மொடக்குறிச்சி வட்டாரம் காகம் ஊராட்சி பாரப்பாளையத்தில் வசிக்கும் நம்ம குக்கிராமத்தில் வசிக்கும் இந்த அம்மாவுக்கு கவுன்சிலர் முன்னிலையில் மனிதநேய அறக்கட்டளைகள் சார்பாக இந்த அம்மாவுக்கு ஒரு சிப்பு அரிசி இலவசமாக வழங்குறாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டு.
வணக்கங்க. காகம் ஊராட்சி பாரப்பாளையம் சிவகாமி அம்மா வந்து 2 பெண் குழந்தைய தான் இருந்தாங்க. அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. அவங்க அவங்க குடும்பத்தையே பார்த்துக்க முடியாத சூழ்நிலையில் இந்த அம்மாவுக்கு வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால எந்த வேலைக்கும் போக முடியாத சூழ்நிலையில் Uthavum Uravugal மூலிமா அரிசி ஒரு சிப்பை இந்த அம்மாவுக்கு கொடுத்துருக்காங்க. Uthavum Uravugalுக்கு ரொம்ப நன்றிங்க.